ஊர்ச்செய்தி.
வணக்கம். We we செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது ஸ்பெர்னா. சுற்றுச்சூழலை காத்திடவும் மரம் நடவை ஊக்குவிக்கும் வகையில் மூன்றாம் ஆண்டு மாரத்தான் போட்டி வெகு சிறப்பாக நடைபெற்றது. ராணிப்பேட்டை மாவட்டம் பாணாவரம் இளைஞர் நற்பணி மன்றம் சார்பில் சுற்றுச்சூழலை காத்திடவும் மரம் நடவை ஊக்குவிக்கும் வகையில் ஒவ்வொரு ஆண்டும் தமிழர் திருநாள் பொங்கல் அன்று மினி மாரத்தான் போட்டி நடைபெறுவது வழக்கம். அதேபோல் இந்த ஆண்டும் மினி மாரத்தான் போட்டி பாணாவரம் பஜார் பகுதியில் இருந்து கூத்தம்பாக்கம் வரை சுமார் ஐந்து கிலோமீட்டர் தூரம் நடைபெற்றது. ரகமதுல்லா தலைமையில் நடைபெற்ற போட்டிக்கு திமுக மாவட்ட துணை செயலாளர் துரைமஸ்தான் முன்னிலை வகித்தார். ராவணன், செந்தில்குமார் ஆகியோர் அனைவரையும் வரவேற்றனர். இந்த போட்டியை சோளிங்கர் சட்டமன்ற உறுப்பினர் ஏ எம் முனிரத்னம் அவர்கள் கொடியசைத்து துவக்கி வைத்தார். அதேபோல் பின்பக்கமாக ஓடும் போட்டியை பாணாவரம் ஊராட்சி மன்ற தலைவர் ஆர் சி அர்ஜுனன், பாணாவரம் காவல் நிலை உதவி ஆய்வாளர் முனீர் பாஷா ஆகியோர் கொடியசைத்து துவக்கி வைத்தனர். இந்த போட்டியில் ராஜஸ்தான் உள்ளிட்ட வெளி மாநிலங்களில் இருந்தும் தமிழகத்தில் காஞ்சிபுரம், வேலூர், ஈரோடு, கோயம்புத்தூர், கடலூர், திருப்பத்தூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் இருந்தும் ஆண்கள், பெண்கள் என சுமார் இருநூற்று ஐம்பதற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இதில் ஆண்கள் பிரிவில் ராஜஸ்தானை சேர்ந்த ராகேஷ் முதல் பரிசாக பதக்கம் மற்றும் பத்தாயிரம் ரூபாய் பணமும், கோயம்புத்தூரை சேர்ந்த லோகேஷ் இரண்டாம் பரிசாக பதக்கம் மற்றும் ஏழாயிரம் ரூபாய் பணமும், மூன்றாம் பரிசாக வேலூரை சேர்ந்த ஜெகதீஷ் மூன்றாம் பரிசாக பதக்கம் மற்றும் ஐந்தாயிரம் ரூபாய் பணம் பெற்றனர். அதேபோல் பெண்கள் பிரிவில் Kanchipuram A P J Abdul Kalam sports club சார்பில் கலந்து கொண்ட ராஷ்மிகா, கவிதா, விவினிதா ஆகியோர் முதல் மூன்று இடங்களை பிடித்து பதக்கம் மற்றும் ஐந்தாயிரம், மூன்றாயிரம், இரண்டாயிரம் என மூன்று பரிசுகளையும் தட்டிச் சென்றனர். இதில் ஈரோடு மாவட்டத்தை சேர்ந்த வித்யா நான்காம் பரிசை வென்றார். இந்த மாரத்தான் போட்டியில் அறுபத்தி ஓரு வயதை கடந்த வேலூர் மாவட்டம் பள்ளிக்கொண்டா பகுதியை சேர்ந்த ஜெயக்குமார் என்பவர் போட்டியில் கலந்து கொண்டு ஓடியது சிறப்பு. நிகழ்ச்சியில் காங்கிரஸ் மாவட்ட செயலாளர் அருண், திமுக காவிரிப்பாக்கம் வடக்கு ஒன்றிய பொருளாளர் ரவி, காங்கிரஸ் மாவட்ட விவசாய அணி பொறுப்பாளர் ரவி, பாணாவரம் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் சரண்யா விஜயன், திமுக கிளைக்கழக செயலாளர் பாலன் சண்முகம் உட்பட இளைஞர் மன்றத்தின் குண்டுபாபு, பாபு, வார்டு உறுப்பினர் பாலாஜி, கன்னியப்பன், உதயகுமார், செல்வா, மேகநாதன் உள்ளிட்ட இளைஞர் மன்றத்தினர் என பலர் கலந்து கொண்டனர். We we செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.